اللہ سبحانہ وتعالیٰ فی کلامہ القدیم والفرقان المجید قُلْ هَلْ يَسْتَوِي الَّذِينَ يَعْلَمُونَ وَالَّذِينَ لَا يَعْلَمُونَ اِنَّمَا يَتَذَكْرُوا عُلُّ الْأَلْبَابِ صدق اللہ مولانا للی میلانا اللہ من اللی دیار گڑے اللہ سبحانہ மனித சமுதாயத்தை சிறந்த சமுதாயமாக படைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு காரணம் மனிதர்களிடத்திருக்கின்ற பகுத்தறிவு கற்றுக்கொள்ளுகின்ற அந்த அறிவு ஆதமலிகிசலாத்த படைத்து முதல்ல அல்லாஹ் செஞ்சு காட்டினதே அல்லம ஆதம லஸ்மாக குல்லஹா எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தான் என்பதுதான் அப்போ மனிதர்களுக்கு கற்றுக்கொள்ளுகின்ற பண்பு இருக்கிறது அல்லவா அந்த பண்பு தான் அவர்களை சிறந்த ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போகிறது நபிகள் செல்லலாவில் செல்லும் அவர்கள் மக்காவுக்கு வந்தபோது எழுதவும் படிக்கவும் தெரிந்தவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு இன்றைக்குமே இந்தியாவில் இருபத்தஞ்சி கோடி முஸ்லீம்களில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் எவ்வளவு பேர் அப்படின்னா அதில் பதினோரு கோடிக்கு மேலே ஒன்றுமே தெரியாதவங்க இருக்கிறாங்க அவங்க பதினோரு கோடி பேர் பேருக்கு எழுத படிக்க தெரியாதுன்னு சொல்கிற சர்சாரிய கமிட்டி என்ன சொல்லுதுன்னா முஸ்லீம்களை பேர் எழுத தெரியாதவங்க அப்படின்னு சொல்லுது அதில் கொஞ்சம் பேர் கொஞ்சம் எஜுகேட்டடு அதை ரெண்டாக பிரிக்கிறாங்க என்ன பிரிக்கிறாங்கன்னா பேர் எழுத தெரிஞ்சவங்கன்னு பேர் எழுத தெரிவதிலும் பேர் எழுத எழுத தெரியாததும் அப்போ கல்வியாளர்களுக்கு என்ன அளவுகோல் எத்தனாவது படிச்சிருந்தால் நீங்கள் கல்வி கற்றுக்கிட்டதாக நீங்கள் வைப்பீங்க அதுக்கு ஏதோ ஐந்து அஞ்சாவது படிச்சிருக்கணும் எட்டாவது படிச்சிருக்கணும் அதெல்லாம் இல்லை அடிப்படையான சில பள்ளிக்கூடங்களுடைய தொடர்ச்சி கூட அவர்களுக்கு கிடையாது என்கின்ற அளவுக்கு இந்தியாவுடைய முஸ்லீம்களின் கல்வி பாரம்பரியம் வீழ்ந்து கிடக்கிறத நம்ம பார்க்குறோம் நபிகள் செல்லலாகோ அணிக செல்லம் அவர்களும் அந்த சமுதாயத்திற்கு வந்தபோது அப்படித்தான் இருந்தது நமிகள் செல்லலா அல்ல செல்லும் அசஹாபு சுஃபா அப்படின்னு ஒரு சூழ்நிலையை உருவாக்குனாங்க பள்ளிவாசலுக்கு முன்னால் ஒரு பெரிய திண்ணை அதில் கற்றுக்கொள்வதற்காக வேண்டி மாணவர்கள் வந்து அமர்ந்திருப்பார்கள் ஐம்பது நாற்பது அறுபது வரைக்கும் நீடிக்கும் அந்த சூழ்நிலை எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிதோ அப்போல்லாம் வெளியே வருவாங்க வீட்டில் இருந்து அஞ்சு பக்கத்து துளைக்கு வருவாங்க அப்போ சந்திப்பாங்க தொழுது முடித்த உடனேயே அந்த சிஃபாவில் தான் ஏதாவது பேச்சுவார்த்தை நடக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ரசூலில் வெளியே வருவாங்க எப்போது வந்தாலும் கற்பதற்கு அங்கே ஆள் இருக்கும் திறந்தவழி பல்கலைக்கழகமாக அது அசாபுஃபாக இருந்துச்சு நெகிகள் செல்லலாவே செல்ல எதையாவது ஒன்றை சொல்லுவார்கள் விளக்குவார்கள் புரிய வைப்பார்கள் அந்த சஹாபிய பெருமக்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள் அதில் படித்தவர்கள் தான் அந்த சஹாபிய பெருமக்கள் ஒரு அதிசில் வருது பதினஞ்சு இருபது பேர் கொண்ட குரூப் ரசூல்லாட்டம் வந்து தங்கியிருந்தோம் கொஞ்ச நாள் தங்கி படிக்கலான்னு வந்திருந்தோம் வெளியூர்லேருந்து வந்திருந்தோம் எங்களுடைய ஊர் ரொம்ப தூரம் வந்து தங்கியிருந்தோம் ரசூலில்லா பாடம் நடத்தி கொண்டே இருந்தார்கள் ஒரு கட்டம் வந்தது எங்களுக்கு எங்கள் சொந்த ஊருக்கு போயிட்டு வரணும்னு ஒரு ஆசை வயசாக பிள்ளைங்களே அப்படி தான் சின்ன சிமராக்களில் கொண்டு வந்து விட்டால் ஓட தான் பார்ப்பாங்க அவங்க ஒரு தடவை ஓடினால்தான் எல்லா பிள்ளைங்களுமே பெரும்பாலும் இருப்பாங்க திருப்பி அவங்க பெற்றோர்கள் வல்லமாக கூட்டிகிட்டு வந்து விடுவாங்க அந்த ஆரம்ப கட்டம் அப்படித்தான் இருக்கும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு புதுசாக மாற்றி சட்டங்களோடு திட்டங்களோடு உள்ள இடத்துல வைக்கும்போது சுதந்திரமாக இருந்த அந்த பிள்ளைகளால் இருக்க முடியாது அது ஊர் ஊர் தேட்டம் என்று சொல்வார் தான் லீவ்லாம் விட்றோம் இடையில ஊருக்கு போயிட்டு வாங்கன்னு அந்த சாவி வந்து இருபது பேர் கொஞ்சம் ஊர் சிந்தனை வந்துடுச்சு ரசூலுல்லா வந்து எப்போதும் பேசுவார்கள் அவர்களை புரிந்து கொள்ளுகிறார்கள் அப்போது ஊருக்கு போகணும்னு எல்லாருக்கும் ஆசை வந்துச்சு இன்ஷா அல்லாஹ் படித்த வரைக்கும் போதுமானது நீங்கள் படித்தவற்றை ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள் உங்கள் ஊருக்கு போய் முதலில் இதுபடி நீங்கள் அமல் செய்யுங்கள் எல்லா மக்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க என்று சொல்லாவலை செல்லபவர்கள் எங்களை அனுப்பி வைத்தார்கள் அந்த சஹாபி சொல்வார்கள் அல்லாஹ் குரானில் தன்னை வந்து கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லும்போது எப்படி அறிமுகப்படுத்துகிறான்னு அர் ரஹ்மான் அல்லமல் குரான் அவன் அருளாளன் அந்த அருளாளன் உங்களுக்கு குரானை கற்றுக் கொடுத்தான் அல்லமகுல் பயான் விளக்கத்தை கற்றுக் கொடுத்தான் என்று சொல்லுகிறார் அப்போ குரானை நம்ம கற்றுக் கொடுக்குறோம் விளக்கத்தை கற்றுக் கொடுக்குறோன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அல்லாவுடைய பேர்களில் தொண்ணூற்றொம்பது பேர் இருக்கிறது அதில் ரஹ்மான் என்பது அருளை சார்ந்தது அல்லாஹ் ரஹ்மானாக இருந்து கற்றுக் கொடுக்குறான் அப்போ கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியருக்கு அருள் வேண்டும் இறக்க பண்பு வேண்டும் மாணவர்களுடைய இந்த சைக்காலஜிஸ்ட் என்று சொல்கிறார்களே அவர்களுடைய மனப்போங்கை புரிந்து கொண்டு அவர்களுக்கு தகுந்தார் போல பாடம் நடத்துகின்ற ஒரு பண்பு வேண்டும் ரசூலில்லா அந்த சாவிகளை பார்த்த உடனே உடனே அனுப்புகிறார்கள் இன்றைக்கு பல இடங்களிலே கேள்விப்படுகிறோம் ஆசிரியர்கள் யூபி மாநிலத்தில் ஒரு மாணவரை நிறுத்தி வைத்து ஒரு முஸ்லீம் மாணவரை நிறுத்தி வைத்து எல்லா மாணவரும் அடிக்கணும் கன்னத்தில் ஆரங்கன் ஏப்பா ஏதோ ஒரு கணக்கு வாய்ப்பாடை சொல்ல சொல்கிறார் சொல்லலை அதற்கு சக மாணவர்கள் எல்லாரும் அடிக்கணும்னு ஒரு தண்டனை ஒரு பெண் கொடுத்ததை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் ஆசிரியர்களிடத்தில் புகுந்துவிட்ட இந்த வன்மம் ஒரு ஆசிரியர்கள் எவ்வளவு அருள் மனம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு தான் நபிகள் செல்லல்லாகோ அழகி செல்லபவர்கள் தங்கள் மாணவர்களோடு நடந்து கொண்ட அந்த பண்புகளை நாம் பார்க்கிறோம் செல்லல்லாழி செல்லவர்கள் அரவணைத்து அவர்களுக்கு பாடம் நடத்தினார்கள் அங்கே ஒரு ஆசிரியருக்கான உயர்ந்த பண்புகள் இலக்கணங்கள் எடுத்து காட்டப்படுகிறது பெருமானார் செல்லல்லா ஒளி செல்லவருடைய அந்த பாசறையிலே கற்றவர்கள் தான் அந்த சாவிய பெருமக்கள் அதில் தும்மருதியில்லா ஒரு நாள் ஒரு பாலைவனத்தில் வந்து நின்று கொண்டு அழுதார்கள் சாமிகள் கேட்டாங்க இந்த இடத்துல ரெடியா அழுதுறீங்க என்ன காரணம் இதே இடத்துல தான் நான் ஒட்டகம் மெய்ப்பவ மெய்ப்பவனாக இருந்தேன் சின்ன பிள்ளையில இங்கே வந்து ஒட்டகத்தை மேய்க்க விட்டுட்டு இந்த மரத்து நிழலில் படுத்துருவேன் அந்த ஒட்டகம் இங்கே காணா போயிடும் இதை கண்காணிக்கின்ற என் தந்தை திடீர்னு வருவார் வந்து எங்க ஒட்டகங்கள்லாம் எங்கன்னு கேட்பாங்க ஒட்டகம் எங்கேயோ போயிருக்கோம் ஒட்டகம் மேய்க்க கூட இந்த உமருக்கு தகுதி இல்லை என்று சொல்லி என்னை தாக்குவார் அடிப்பார் ஒட்டகம்மைக்கு கூட தகுதி இல்லை என்று சொல்லப்பட்ட இந்த உமர் பறந்து விரிந்த இந்த அரபகத்தின் இப்போது ஹலீஃபாவாக இருக்கிறேன் எதனால் எப்படி இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்றால் உண்மை ரசூலுல்லாய் சல்லா அலி சொல்லத்தோடு எனக்கு இருந்த தொடர்பு பெருமானாரோடு நான் கொண்ட தோழமை என்னை இந்த அளவுக்கு உயர்த்தியிருக்கிறது என்று சொல்லுவார்கள் அப்போ ரசூலுல்லாய் சல்லா அலிஸ்வல்லம் அந்த மக்களை எந்த அளவிற்கு உயர்ந்ததொரு சூழ்நிலைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள் ஒரு ஒரே உஸ்தாது தான் ஒரு உஸ்தாது தான் ஒரு லட்சம் மாணவர்கள் பெருமானாருடைய சஹாபிகள் ஒரு புத்தகம் குரான் மட்டும்தான் ஒரு புத்தகம் ஒரு ஆசிரியர் இந்த ஒரு புத்தகத்துக்கும் ஒரு ஆசிரியருக்கும் எத்தனை மாணவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் மாணவர்கள் இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் மாணவர்கள் அப்படியே அடுத்தடுத்த சமுதாயத்திற்கு தங்கள் கல்விகளை கொண்டு போய் சேர்த்தார்கள் இன்றைக்கு உலகளாவிய அளவிற்கு முந்நூறு கோடி முஸ்லீம்கள் என்று சொல்லுகிறார்கள் இவர்களுடைய அடிப்படை பாரம்பரியம் பண்பாடு கலாச்சாரம் அத்தனையும் எங்கிருந்து வந்தது ஒரு ஆசிரியர் முகமது ரசூல்லாய் சல்லா தான் உலகத்துக்கே வந்தது என்று சொன்னால் உலகத்தில் பெருமானார் எவ்வளவு தலை சிறந்த ஆசிரியர் என்று நாம் புரிந்து கொள்ளுகின்றோம் எனவே ஆசிரியர்கள் என்று சொல்பவர்களுக்கு நபிகள் செல்லல்லாகுலி செல்லவர்கள் சிறந்த முன்மாதிரியாக இருந்து இவற்றை படிப்பித்து கொடுத்திருக்கிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ளுகிறோம் அல்லாஹு சுமகானோத்தால் நபிகள் பெருமானாருடைய சிறந்த பண்புகளை படிப்பதற்கும் சமுதாயத்திற்கு எடுத்து பரப்புவதற்குமான நல்ல தொகுதிக்கு நல்கவானாக